சரி சரி, நான் கண்டிப்பாக இருக்கிறேன், கண்டிப்பாக. ஆ சரி, ஓகே ஓகே ஓகே. பணம் உதைக்க நோயால. சரி. டேய், சாப்பிட்டியா இல்லையாடா?
சாப்பாடு முக்கியம், அந்த பொண்ணை பாடுறா.
இந்த புள்ளையில பார்க்குற பற்றி இன்னும் ஒன்று விட்டு போகல.
அது இல்லடா, அந்த போட்டுக்கு முன்னாடி நிற்கிற ஒரு பிள்ளை ஒயிட் சுடியில.
உன் எக்ஸ் மாதிரி இல்லை?
ஆமா மச்சான், என் எக்ஸு தான்.
ஓ, பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு போல பிள்ளைக்கு.
ஆமா, அவளோட சுத்தாத ஊரா, போடாத ரூமா. இல்லடா, புக் பண்ணாத ரூமான்னு சொன்னான்.
ஓ
அதான் மச்சான் வாழ்க்கை. கல்யாணம் பண்ணி வாழ்றதுலாம் அதெல்லாம் ஒரு வாழ்க்கையா?
சரி, சாப்பிட்டியா இல்லையா?
உனக்கே தெரியும்ல, நீ சாப்பிட மாட்டேன், விரதம்டா.
எதுக்கு விரதம் இருக்கிற?
நிம்மதியான வாழ்க்கை வேணும் தான்.
நிம்மதியான வாழ்க்கை கடவுளுக்கே கிடைக்காத ஒண்ணுடா.
விரதம் இருந்தால் நினச்சது நடக்கும்ல.
விரதம் இருந்தால் வேண்டுதல் கிடைக்கும்னா பசியாட வாடுறவங்கள வேண்டுதல் மட்டும் ஏன்டா கேட்க மாட்டேங்குது?
அதை விட நீ எதுக்கு வந்த?
ஆமாம் மச்சான், மறந்துட்டேன். உன் வீட்டில் எதுவும் சாப்பிடாம சண்டை போட்டு வந்துட்டேன். உன் பொண்டாட்டி லைனில் இருக்கா, என்னன்னு கேளு.